எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. மத்தியானம் லஞ்சுக்கு ரசம் சாம்பார் கூட தொட்டு சாப்பிட்ற மாதிரி ரெண்டு அருமையான ஃப்ரை ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம்.
ரொம்பவே டேஸ்டியான வாழைக்காய் ஃப்ரை கூட ஒரு சூப்பரான pavakkai fry, இது ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ரெசிபிக்கு நான் ரெண்டு வாழைக்காய் பயன்படுத்துகிறேன். ஓரங்களை கட் பண்ணி எடுத்துட்டு தோல் சீவுங்க. பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப திக்காவும் கட் பண்ணலை, ரொம்ப மெலிசாவும் கட் பண்ணலை. இந்த திக்னஸ் சரியாக இருக்கும். நறுக்குன வாழைக்காயை தண்ணியில் போட்டு வைங்க. அப்போ தான் வாழைக்காய் கலர் மாறாமல் இருக்கும். அடுத்து வறுவலுக்கான மசாலா செய்யலாம். இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்க. இது பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. மசாலா இப்போ ரெடி. தண்ணியை வடிச்சிட்டு வாழைக்காய் ஸ்லைசஸில் மசாலாவை போட்டு கலந்து விடுங்க. ஒவ்வொரு வாழைக்காய் ஸ்லைசஸும் மசாலாவில் நல்லா கோட் ஆகணும். இதை முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாழைக்காயை வறுக்கணும். அகல பேன் எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இது வறுவலுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து வாழைக்காய் துண்டுகளை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்க. வாழைக்காய் ஸ்லைசஸை இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு தாங்க ஃப்ரை பண்ணணும். எல்லாத்தையும் ஒன்றா போடாதீங்க, சரியாக ஃப்ரை ஆகாது. ஒரு பக்கம் ஃப்ரை ஆனதும் மறுபக்கம் திருப்பி போடுங்க. இதை பேட்சஸில் ஃப்ரை பண்ணணும். ரெண்டு பக்கமும் பொன்னிறமானதும் எடுத்துருங்க.
அடுத்து நான் சில பொருட்களை வறுத்து வாழைக்காயில் சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல் தாங்க. வாழைக்காய் வறுத்த பேனில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி கால் டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கிண்டுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சதும் இதில் வறுத்த வாழைக்காயை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணுங்க. காரசாரமான வாழைக்காய் ஃப்ரை இப்போ ரெடி. இந்த ஃப்ரை செய்ய நான் முந்நூறு கிராம் பெரிய சைஸ் pavakkai எடுத்திருக்கேன். இதை ஸ்லைசஸாக கட் பண்ணுங்க. நான் விதைகளோட தாங்க நறுக்கியிருக்கேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் விதைகளை எடுத்துடலாம். அகல பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி சில பொருட்களை போட்டு தாளிக்க போகிறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க. அடுத்து இதில் நறுக்கின pavakkai துண்டுகளை போட்டு வதக்குங்க. பாவக்காயை வதக்க கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் தேவைப்படும். அதனால தான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிருக்கேன். pavakkai லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். நான் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு தாங்க ஃப்ரை பண்ணுறேன். அப்பப்போ கிண்டி விடுங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் வேகும். pavakkai பாதி வந்துருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு கிண்டுங்க.
இப்போ pavakkai லைட் ப்ரௌன் கலரில் இருக்குது. இதில் மசாலா தூள் சேர்க்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு மசாலா தூள் போடுங்க. இல்லைனா சூட்டில் மசாலா கரையிடும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்ல டார்க் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்க. இதோட ஃப்ளேவரை அதிகப்படுத்த சில பொருட்களை பொடி பண்ணி சேர்க்க போகிறேன். மிக்சர் ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு பெரிய பூண்டு பல், அரை டீஸ்பூன் சீரகம், மூணு காஞ்ச மிளகாய் போட்டு பவுடராக அரைங்க. இப்போ பாருங்க, pavakkai நல்லா ரிச்சாக ப்ரௌன் கலரில் இருக்குது. இதில் அரைச்ச மசாலா தூள் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணுங்க. இது pavakkai ஃப்ரைக்கு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். போட்ட மசாலா தூள் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. pavakkai fry இப்போ ரெடி.
ஸோ அடுத்த வாட்டி ரசம் சாம்பாருக்கு கூட்டு பொரியல்னு இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ரை ரெசிபி செஞ்சு ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.